சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம் பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சிவராமபுரம். சிவராமபுரம் பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் கும்பகோணம் மயிலாடுதுறை செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. சிவராமபுரம் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. கும்பகோணம் மயிலாடுதுறை செல்லும் சாலையில் 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் கோயில் அமைந்துள்ளது. சிவராமபுரம். சிவராமபுரம். எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம். சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடியினால் அபிஷேகம். திரவிய பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம் பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம் பாபாவிற்கு மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குருவே துணை. சிவராமபுரம். பழச்சாறு அபிஷேகம். எலுமிச்சை பழச்சாறு அபிஷேகம். எலுமிச்சை பழச்சாறினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். எலுமிச்சை பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை.
தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம் பாபாவுக்கு தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபார. சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. பஞ்சாமிர்த அபிஷேகம். பாபாவிற்கு பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம், பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம் பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. கும்பகோணம் மயிலாடுதுறை செல்லும் சாலையில் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. கும்பகோணம் மயிலாடுதுறை செல்லும் சாலையில் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். பாபாவிற்கு பால் அபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது. பாபாவிற்கு பால் அபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க. சாய்ராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் மேற்கு பார்த்த சிவன் கோயில் அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சிவன் கோயில் அமைந்து. குருவாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சிவராமபுரம். இந்த பாபாவிற்கு நீங்களே நேரடியாக பாலபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
கரண்டி அங்க இருக்கு, எடுத்துருவாங்க.
சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
ராஜி, அப்படியே கரண்டி எடுத்து.
குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை.
வாங்க வாங்க.
சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். முடிந்து தீபாராதனை, பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி.
என்ன பண்றீங்க?
சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சந்தன அபிஷேகம். பாபாவிற்கு சந்தனத்தினால் அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம்.
பாட்டில் வேணும் யாரா இருந்தாலும்.
சந்தன அபிஷேகம், சந்தனா அபிஷேகம், சந்தனத்தினால் அபிஷேகம். பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சந்தனம் பன்னீர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சந்தனம் பன்னீர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாராதனை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். அளிக்கப்படுகிறது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். ஆஹா.
ஆமா, பன்னீர் தான் தண்ணி விடுறேன் நான் தான். என்ன சொல்றது?
வச்சிருக்காங்க.
என்ன பண்ற?
என்ன பாட்டில் என்ன என்ன
கேக்குறேன்னா யாருன்னு
காவிரி நகர்லேருந்து வருவாங்கல்ல ஒருத்தவங்க,
எத்தனை வாட்டி நீங்க இதுக்கு அடிப்பீங்க?
எனக்கு அடிக்கவே இல்லை.
ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Krishna Hare Krishna Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna Krishna.
பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண பிரதீப்தம் சர்வவிஸ்வ சர்வகாரியனுத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வவிஷயத்தம் சர்வசம்பத் பிராசித்தம் அஷ்ட மகாலட்சுமி கிருபாகராட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாயன பரிபூர்ண நக்ராணமரிஷே ஷே யவங்கண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யா ஆந்திரா நட்சத்திர விஷய நிசாமி அஸ்த நட்சத்திர விஷய உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய
அனன்யா. அனன்யா.
அனன்யா ஆருத்ரா நட்சத்திர விஷய நிசான்வி அஸ்த நட்சத்திர ராமநாதன் உத்திராட நட்சத்திர விஷய
நான் 4 நாளாக பேசுது.
நட்சத்திர விஷய அபிராமி.
அபிராமி. அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம்.
அஸ்வினி நட்சத்திர விஷய அருண்குமார்.
அருண்குமார். மகராசி.
மகராச.
அவிட்ட நட்சத்திரம்.
அவிட்ட நட்சத்திர விஷய
கவிதா. கவிதா.
கவிதா நமிஷ.
சக்திவேல் சதய நட்சத்திரம்.
சக்திவேல் சதய நட்சத்திர விஷய மனோரஞ்சன் மகா நட்சத்திர விஷய வைஜன்யா மிருகசீரிஷ நட்சத்திர விஷய
மனோரஞ்சனி மகம். வைஜன்யா மிருகசீரிஷம். சாய் கிருத்திக் உத்திர நட்சத்திரம். சாய் கிருத்திக் உத்திர நட்சத்திரம்.
சாய் கிருத்திக் உத்திர நட்சத்திர விஷய
மல்லிகா. மல்லிகா.
மல்லிகா நமிஷ. சரி சொல்லு கோச்சிக்க.
ஆனந்த கன்னிராசி.
கோச்சிட்டு சாப்பிடாம போயிட்டுனா அது ஒரு மீந்து போடும் தங்கிடலாம்.
ஆனந்த கன்னிராசி.
ஆனந்த கண்ணீர் ரொம்ப பண்ணாதீங்க. ஆனந்த கன்னிராசி.
தேவி அவிட்ட.
தேவி அவிட்ட நட்சத்திர விஷயம்.
புஷ்பலதா பூரம்.
புஷ்பலதா பூர நட்சத்திர விஷயம்.
கிஷோர் பூரட்டாதி.
கிஷோர் புரட்ட நட்சத்திர விஷயம்.
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம்.
ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷயம்.
சக்திவேல் ரோஹிணி நட்சத்திரம்.
சக்திவேல் ரோகி நட்சத்திர விஷயம்.
ஹரிகிருஷ்ணன் திருவ நட்சத்திரம்.
ஹரிகிருஷ்ணன் துருவ நட்சத்திர விஷயம்.
சுவாதி நட்சத்திரம் சுப்பிரமணியன்.
சுவாதி நட்சத்திரம் சுப்பிரமணிய நம மீனா ஆயில்ய நட்சத்திர விஷயம்.
மீனா ஆயில்ய நட்சத்திரம். மிருகசீரம் ஆத்மநாதன். மிருகசீர நட்சத்திரம் ஆத்மநாதன்.
ஆத்மநாதன் மதேச நட்சத்திர விஷயம்.
ராஜேஸ்வரி உத்திரட்டாதி.
ராஜேஸ்வர நாம விஷயம்.
சாய் உத்திரட்டாதி.
சாய் உத்திரட்டா நட்சத்திர விஷயம்.
சேகரன் அஸ்வினி நட்சத்திரம்.
சேகரன் அஸ்வினி நட்சத்திர விஷயம்.
தேவகி ரோஹிணி நட்சத்திரம்.
தேவகி ரோஹிணி நட்சத்திர விஷயம்.
ஹம்சினி புனர்பூச.
ஹம்சினி புனர்பூச நட்சத்திர விஷயம்.
நடராஜன் தனுசு ராசி பூராட நட்சத்திரம்.
பூராட நட்சத்திர ராஜ நாம விஷயம்.
குடும்பத்தோடு.
குடும்பானம் அச்சனியா.
அகோரமூர்த்தி.
அகோரமூர்த்தி.
சுனந்தா. சுனந்தா.
சுனந்தா நாம விஷயம்.
பாலதட்சன். பாலதட்சன்.
பாலதர்ஷன் நாம விஷயம்.
பார்வதி. பார்வதி.
பார்வதி நாம விஷயம்.
மீனராசி ரேவதி நட்சத்திரம்.
மீனராசி ரேவதி நட்சத்திரம் பேர் ரேவதியா?
சிம்ம ரேவதி.
ரேவதி ரேவதி நட்சத்திரம்.
ராஜா சக்கரவர்த்தி. ராஜா சக்கரவர்த்தி.
ராஜா சக்கரவர்த்தி.
சிம்மம்.
சிம்மராசி.
சாய் கிருஷ்ணா.
சாய் கிருஷ்ணா.
கடகராசி.
கடகராசு.
வினிஷ்கா கடகராசி.
திரேஷ்கா கடகராசு.
கடகராசி.
அந்த அக்கா இல்லையா?
அவருக்கு உடம்பு இல்லை. அசோகன் திருவண்ண நட்சத்திரம். அசோகன் திருவண்ண.
அசோகன் திருவோண நட்சத்திர விஷயம்.
ஜீவா புனர்பூசம்.
சிவ நட்சத்திர விஷயம்.
ஹரிகரன் புனர்பூசம்.
ஹரிகரன் புனர்பூச நட்சத்திர விஷயம்.